ஆடி அமாவாசை அன்னைக்கு என்ன செய்யணும், வழிபடும் முறை, தர்ப்பணம் செய்யக்கூடிய விதம், இதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆடி அமாவாசை அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி முதல்ல விரிவாக தெளிவாக நம்ம பார்த்துக்கலாம். நீங்கள் இந்த வீடியோவை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய நாள் தான் அமாவாசை. அன்றைய தினம் இரு கிரகங்களும் ஒரே ராசியில் சஞ்சரிக்கும். இதனால் இரு கிரகங்களின் ஆதர்சன சக்தி மிக அதிகமாக இருக்குங்க. அதனால தான் அமாவாசை அன்னைக்கு எந்த ஒரு புதிய செயல்களையும் சுப காரியங்களையும் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோம். எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் அன்றைய தினத்தில் நம்ம சில செயல்களை முக்கியமாக செய்யணும். அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு பெரியவங்களையும் இறந்த நம் முன்னோர்களையும் நினைத்து வழிபடணுங்க. இந்த நாளில் நம் முன்னோர்களை நினைச்சு அவங்களோட தர்ப்பணம் கொடுத்து வழிபடணும். காலையில் 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே எழுந்து குளித்துடணும். வீட்டில் உள்ள முன்னோர்களோட படத்துக்கு விளக்கேற்ற வேணுங்க. வீட்டில் உள்ள முன்னோர்களின் படத்திற்கு பூ வைத்து பொட்டு வைத்து படையலிட்டு வழிபட வேணுங்க. அவங்களுக்கு படையல் வைத்து வணங்கிவிட்டு காக்கைக்கு உணவு வைத்து அதன் பிறகுதான் நாம் சாப்பிட வேண்டும். தர்ப்பணம் கொடுக்க ராமேஸ்வரம் செல்ல முடியாதவங்க ஆடி அமாவாசை அன்று காலை ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று நீராடி தர்ப்பணம் கொடுக்கலாம். அன்றைய தினத்தில் ஏழை எளியவர்களுக்கு நம்மால் முடிந்த தான தர்மங்களை செய்யலாம். பசு மாட்டிற்கு கீரையை உணவாக கொடுக்கலாம். அமாவாசை அன்று இறந்த நம் முன்னோர்கள் பூமியை நோக்கி வருவார்கள் அப்படின்னு ஐதீகம். அதனால் அன்றைய தினத்தில் அவங்களுக்கு பிடித்த உணவுகளை படையலிட்டு அவங்கள நினைத்து வழிபட வேணும். அவங்க வாழ்ந்த இல்லத்தில் அன்றைய தினம் அவர்கள் ஆத்மா வலம் வரும் என்பது ஐதீகம். அதே போல் அன்றைய தினத்தில் குலதெய்வ வழிபாடும் அம்மன் வழிபாடும் செய்யலாங்க. இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு நாம் வழிபடும் முறையும் தர்ப்பணம் செய்யக்கூடிய முறையும் பற்றி நம்ம விரிவாக பார்த்துக்கலாங்க.
ஆடி அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறது ஆடி அமாவாசை அன்னைக்கு குலதெய்வத்தை வழிபடலாம். ஆடி அமாவாசை அன்று குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட முடியாதவங்க வீட்டில் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளலாம். வீட்டில் குலதெய்வத்திற்கு என்று ஒரு விளக்கு ஏற்றி சுவாமிக்கு பூ பொட்டு வைத்து சாம்பிராணி போட்டு வழிபட வேணும். பூஜை துவங்குவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பாக வீட்டின் முன்வாசல் கதவை அடைத்துவிட்டு சாம்பிராணி புகையை வீடு முழுவதும் காட்ட வேண்டும். குலதெய்வத்தை நினைத்து உங்களுக்கு இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் தீர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்ய வேண்டும். இது போன்று நீங்கள் ஆடி மாதம் முழுவதும் செய்யலாம். அதேபோல் ஆடி அமாவாசை அன்று இரவு 10 மணிக்கு மேல் பால், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பலவிதமான பொருட்கள்னால அபிஷேகம் செய்து புதிய வஸ்திரம் சாத்தி அந்த தெய்வத்திற்குரிய அஷ்டோத்திரம் படித்து சர்க்கரை பொங்கல் போன்ற ஏதேனும் ஒரு நைவேத்தியம் படைத்து சாம்பிராணி காட்ட வேண்டுங்க. இந்த ஆடி அமாவாசை தர்ப்பணம் செய்யக்கூடிய முறை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற அமாவாசை நாட்களில் ஆடி அமாவாசை அன்று ஆற்றங்கரையில் தர்ப்பணம் கொடுத்துவிட்டு வீட்டிற்கு வந்து வழிபாடு செய்து காகத்திற்கு முன்னோர்களுக்கு படையலிட்டு அதன் பிறகு நாம் சாப்பிடுவோம். அதற்கு பதிலாக ஆடி அமாவாசை அன்று அந்தணர்களை வீட்டிற்கு அழைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். ஒற்றை பிராமணராக இல்லாமல் நன்கு வேத மந்திரங்களை ஓதக்கூடிய 2 பிராமணர்களை வீட்டிற்கு வரவழைத்து வேத மந்திரங்கள் சொல்லி 21 தலைமுறையை சேர்த்து முன்னோர்களுக்கும் திதி கொடுக்கலாம். தாய் வழி 21 தலைமுறையினருக்கும் தந்தை வழி 21 தலைமுறை முன்னோர்களுக்கும் என மொத்தம் 42 பிண்டங்கள் வைத்து தர்ப்பணம் கொடுத்து வழிபடலாம். ஒரு பிராமணர் 21 பிண்டங்கள் என்ற கணக்கில் மொத்தம் 42 பிண்டங்கள் பிடித்து வைத்து மந்திரங்கள் சொல்லி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதாவது தந்தை வழி முன்னோர்களுக்கு 21 பிண்டங்கள் எனவும் தாய் வழி முன்னோர்களுக்கு 21 பிண்டங்கள் எனவும் மொத்தம் 42 பிண்டங்கள் வைத்து தர்ப்பணம் கொடுக்க வேணுங்க. தர்ப்பணம் கொடுத்த பிறகு 42 பிண்டங்களை எடுத்துக்கொண்டு பசுமாட்டிற்கு கொடுக்க வேண்டும். இதோடு சேர்த்து பசுவிற்கு அகத்திக்கீரையும் கொடுக்க வேண்டும். பகல் 1 மணி முதல் 1 மணிக்குள் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து நம்மால் இயன்ற 10 பேருக்கு அன்னதானம் அளிக்கலாம் அல்லது 2 பேருக்காவது அன்னதானம் கொடுக்கலாம். இது போன்ற ஆடி அமாவாசை அன்று வீட்டில் வழிபாடு செய்து தர்ப்பணம் கொடுத்தீர்கள் என்றால் ஒரு வருடத்திற்குள் உங்கள் வாழ்வில் நல்ல வளர்ச்சி இருக்குங்க. குடும்பத்தில் ஒற்றுமை, தொழிலில் வளர்ச்சி என அனைத்து நன்மையாகவே நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாதுங்க. இந்த ஆடி அமாவாசை அவ்வளவு சிறப்பாக வழிபாடுறாங்களே ஏன் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? அது ஏங்கிற விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஆடி அமாவாசை அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை அப்படின்னா அறிவியல் ரீதியாக ஒன்று சொல்லுவாங்க, ஆன்மீக ரீதியாக ஒன்று சொல்வாங்க. என்னதான் உலகம் கணினி உலகமாக மாறி வந்தாலும் ஆன்மீகத்தை அதிகம் நம்புறவங்க நம் வீட்டில் இருக்கும் முன்னோர்கள் அல்லது ஆன்மீக நாட்டம் அதிகம் உள்ளவங்க அதிகமாக நம்புவாங்க. அந்த வகையில் ஆன்மீக அமாவாசை பற்றி என்ன சொல்கிறது அப்படின்னு பார்ப்போம். அமாவாசைனா நம் முன்னோர்களை வழிபடக்கூடிய நாளாக இருக்குது. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக ஆடி அமாவாசை போன்ற சில முக்கிய அமாவாசைகளை மட்டும் சிறப்பாக வழிபடுவாங்க. ஏன்னா அந்த அமாவாசையில் மட்டும்தான் நம் முன்னோர்களுக்கு கொடுக்கும் தர்ப்பணம் அவங்களுக்கு செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் தான் விமர்சையாக இந்த மாதிரி தர்ப்பணம் கொடுக்கப்படுகிறதுங்க. இந்த பித்ருதோஷம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை அப்படின்னா நாம் ஏன் முன்னோர்களை நினைத்து பார்க்க வேண்டும்னு யோசிப்பீங்க. நம்ம வீட்டில் எப்போதுமே சண்டை, பிரச்சனைகள், தொழில் முன்னேற்றம் அடையாமல் போவது, பண வளர்ச்சி, தொட்ட காரியங்கள் துவங்காது, சுப நிகழ்ச்சிகள் ஏற்படாது, இந்த மாதிரி தடைகள் வந்துக்கிட்டே இருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் பித்ரு சாபம்னு சொல்லுவாங்க. அது என்ன பித்ரு சாபம் அப்படின்னு நினைப்பீங்க. நமக்கு நல்லது செய்வது தெய்வம், அவங்களை நல்லது செய்ய விடாமல் தடுப்பது, அதாவது இடையில் நின்று கொண்டால் தெய்வங்கள் வீட்டிற்குள் செல்லாது. அப்படி தடுத்தால் நமக்கு நன்மை ஏற்காது. அதனால் பித்ருவின் சாபத்திற்கு ஆளாவீர்கள். பித்ரு என்றால் நம் முன்னோர்கள் தான். நம் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நம்மை அவர்களை பார்த்து கொண்டே இருப்பார்கள். அவர்களை அமாவாசை என்று நினைத்து அவர்களுக்கென்று தர்ப்பணம் கொடுத்தால் அவர்கள் தெய்வங்களுக்கு வழிவிட்டு நம்மை எல்லா துயரத்திலிருந்து காக்க தெய்வங்களுக்கு வழி கொடுப்பார்கள். அதனால் அமாவாசை விமர்சையாக கொண்டாடுவார்கள். ஆடி அமாவாசை அன்று என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தாய் இல்லாதவங்க, தகப்பனை இழந்தவங்க, கணவனை இழந்தவங்க, மனைவியை இழந்தவங்க, பிள்ளை இழந்தவங்க, யார் இல்லையோ அவங்களுக்கு இந்த தர்ப்பணம் செய்யணுங்க. தர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே காலையில் குளிச்சுட்டு விளக்கை ஏற்றி சாமியை கும்பிட்டு கோவிலுக்கு சென்று அங்கேயே என்ன செய்ய வேண்டும்னு சொல்லுவாங்க. செய்துவிட்டு 2 அல்லது 3 பேருக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் கொடுத்து விட்டு வீட்டிற்கு வரலாம். அப்படி இல்லை என்றால் கோவிலுக்கு செல்ல முடியும் என்றால் வீட்டிலேயே செய்யலாம் அப்படிங்கிறது தான் இது.
வீட்டிலையே தர்ப்பணம் எப்படி கொடுக்கறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் தர்ப்பணம் கொடுக்குறவங்க மேலே இந்த எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, எள்ளு தண்ணீர் எடுத்துக்கோங்க. ஒரு தட்டில் நீங்கள் வந்து அதை வந்து போட்டுக்கோங்க. மனைவி வந்து தண்ணீர் ஊற்ற ஊற்ற, சரிங்களா, மனைவி ஒரு தட்டில் நீங்கள் என்ன பண்ணிக்கணுன்னா எள்ளை போட்டு தண்ணி எடுத்துக்கணும். ஒரு தட்டில் நீங்கள் வந்து மனைவி தண்ணி ஊற்ற ஊற்ற நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கணுங்க. தர்ப்பணம் கொடுக்குறவங்க காலையிலிருந்து விரதமாகத்தான் இருக்கணும். அதே போல் தண்ணீர் ஊற்றுறவங்களும் விரதமாக இருக்கக்கூடாது. அவங்க வெறும் வயிற்றில் அதை செய்யக்கூடாது. தர்ப்பணம் கொடுக்கும் போது யாருக்கு தர்ப்பணம் செய்கிறீங்களோ அவங்களோட பெயர்களை சொல்லி எள் தண்ணீர் கொடுக்கவும். அப்படி இல்லை என்றால் முன்னோர்கள் அனைவருக்கும் என்று சொல்லி அல்லது நினைத்து கொண்டு இதனை செய்யலாம். செய்து முடித்த பிறகு அன்னதானம் மிகவும் முக்கியமானது. நிச்சயம் அன்னதானம் செய்யணுங்க. பிறகு வீட்டில் இலை போட்டு முன்னோர்களுக்கு பிடித்ததை செய்து முன்னோர்களை நினைத்து சாம்பிராணி போடுங்க. உங்களை ஆசீர்வாதம் செய்வாங்க அவங்க. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய முன்னோர்கள் கண்டிப்பாக ஆசீர்வாதம் கொடுப்பார்கள். கொடுப்பதற்கு மனதார இறைவனை வேண்டுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.